Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. Salem கோட்டத்தில் உள்ள இருகூர் பீளமேடு இடையே உள்ள ரயில்வே வழித்தடத்தில் பொறியியல் பணிகள் மேற்கொள்வதற்காக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. போத்தனூர் ரயில்வே யார்டில் தண்டவாள பணிகள் மேற்கொள்வதற்காக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது மற்றும் நான்கு ரயில்களில் கூடுதலாக இரண்டு அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் இணைக்கப்பட்டு நான்கு அன்ரிசர்வ்ட் பெட்டிகளாக மாற்றப்பட்டுள்ளது. என்னென்ன ரயில்கள் அது? இதனை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number 16316 Thiruvananthapuram North Mysore Express July 9, 10, 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் திருவனந்தபுரம் நார்த்தில் மாலை 4:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது போத்தனூர் இருகூர் இடையே மாற்றுப்பாதையில் இயங்கும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் நிற்காது. கூடுதலாக போத்தனூரில் நள்ளிரவு 12:52 மணிக்கு வந்து 12:55 மணிக்கு புறப்பட்டு மைசூர் நோக்கி செல்லும். அடுத்ததாக train number 16187 Karaikal Ernakulam Express வரும் ஜூலை 9, 10, 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் காரைக்காலில் மாலை 4:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது இருகூர் போத்தனூர் இடையே மாற்றுப்பாதையில் இயங்கும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் நிற்காது. கூடுதலாக போத்தனூரில் நள்ளிரவு 1:22 மணிக்கு வந்து 1:25 மணிக்கு புறப்பட்டு இந்த ரயிலானது எர்ணாகுளம் நோக்கி செல்லும். அடுத்ததாக train number 16317 Kanyakumari Sri Mata Vaishno Devi Katra Himsagar Express July 11ஆம் தேதி அன்று கன்னியாகுமரியில் மதியம் 2:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது போத்தனூர் இருகூர் இடையே மாற்றுப்பாதையில் இயங்கும். மேற்குறிப்பிட்ட தேதியில் இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் நிற்காது. கூடுதலாக போத்தனூரில் நள்ளிரவு 1:15 மணிக்கு வந்து 1:20 மணிக்கு புறப்பட்டு ஜூலை 11ஆம் தேதி அன்று ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ராவை நோக்கி செல்லும். அடுத்ததாக train number 22503 Kanyakumari Dibrugarh Vivek Express July 9, 10, 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரியில் மாலை 5:25 மணிக்கு புறப்படும் ரயிலானது போத்தனூர் இருகூர் இடையே மாற்றுப்பாதையில் இயங்கும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் நிற்காது. கூடுதலாக போத்தனூரில் விடியற்காலை 4:12 மணிக்கு வந்து 4:15 மணிக்கு புறப்பட்டு திப்ருகார் நோக்கி செல்லும். அடுத்ததாக train number 12671 Doctor MGR Chennai Central Mettupalayam Nilgiri Superfast Express July 9, 10, 11, 12 ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரலில் இரவு 9:05 மணிக்கு புறப்படும் ரயிலானது இருகூர் போத்தனூர் இடையே மாற்றுப்பாதையில் இயங்கும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கோயம்புத்தூர் நார்த் ரயில் நிலையத்தில் நிற்காது. இந்த ரயிலுக்கு கூடுதலாக எந்த நிறுத்தமும் வழங்கப்படவில்லை. அடுத்ததாக train number 18567 Visakhapatnam Kollam Express July 10ஆம் தேதி அன்று விசாகப்பட்டினத்தில் காலை 7:20 மணிக்கு புறப்படும் ரயிலானது இருகூர் போத்தனூர் இடையே மாற்றுப்பாதையில் இயங்கும். ஜூலை 10ஆம் தேதியன்று இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் நிற்காது. கூடுதலாக போத்தனூரில் விடியற்காலை 3:37 மணிக்கு வந்து விடியற்காலை 3:40 மணிக்கு புறப்பட்டு கொல்லம் நோக்கி செல்லும். அடுத்ததாக train number 22669 Ernakulam Patna superfast express July 12ஆம் தேதியன்று எர்ணாகுளத்தில் இரவு 11:55 மணிக்கு புறப்படும் ரயிலானது போத்தனூர் இருகூர் இடையே மாற்றுப்பாதையில் இயங்கும். ஜூலை 12ஆம் தேதியன்று இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் நிற்காது. கூடுதலாக போத்தனூர் ரயில் நிலையத்தில் விடியற்காலை 4:37 மணிக்கு வந்து 4:40 மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினத்தில் இந்த ரயிலானது பாட்னா நோக்கி செல்லும். அடுத்ததாக train number 16721 Coimbatore Madurai express July 10 மற்றும் ஜூலை 12 ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் இருந்து புறப்படாமல் பொள்ளாச்சியில் மாலை 3:30 மணிக்கு புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடையே இயங்காது. பொள்ளாச்சி மதுரை இடையே மட்டுமே இயங்கும். அடுத்ததாக train number 16608 Coimbatore Kannur express July 10ஆம் தேதி அன்று இந்த ரயிலானது கோயம்புத்தூரில் இருந்து புறப்படாமல் போத்தனூரில் மதியம் 2:03 மணிக்கு புறப்பட்டு கண்ணூர் நோக்கி செல்லும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே இயங்காது. அடுத்ததாக train number 66616 Podanur Mettupalayam MEMU July 10 மற்றும் ஜூலை 12 ஆகிய தேதிகளில் போத்தனூரில் இந்த ரயிலானது புறப்படாமல் இந்த ரயிலானது மேற்குறிப்பிட்ட தேதிகளில் கோயம்புத்தூரில் மாலை 3:45 மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையம் நோக்கி செல்லும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே இயங்காது. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் இடையே இயங்கும். அடுத்ததாக train number 16607 Kannur Coimbatore express July 10 மற்றும் ஜூலை 12 ஆகிய தேதிகளில் கண்ணூரில் காலை 6 மணிக்கு புறப்படும் ரயிலானது பாலக்காடு ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது கண்ணூர் பாலக்காடு வரை மட்டுமே இயங்கும். பாலக்காடு கோயம்புத்தூர் இடையே இயங்காது. அடுத்ததாக train number 16722 Madurai Coimbatore express July 10ஆம் தேதி அன்று மதுரையில் காலை 7:05 மணிக்கு புறப்படும் ரயிலானது போத்தனூர் ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மேற்குறிப்பிட்ட தேதிகளில் இந்த ரயிலானது போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே இயங்காது. மதுரை போத்தனூர் இடையே மட்டுமே இயங்கும். அடுத்ததாக train number 66615 Mettupalayam Podanur MEMU July 10 மற்றும் ஜூலை 12 ஆகிய தேதிகளில் மேட்டுப்பாளையத்தில் மதியம் 1:05 மணிக்கு புறப்படும் ரயிலானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். மேற்குறிப்பிட்ட தேதியில் இந்த ரயிலானது மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இடையே இயங்கும். கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே இயங்காது.
அடுத்ததாக நான்கு ரயில்களில் இரண்டு அன்ரிசர்வ்ட் பெட்டிகளானது நான்கு அன்ரிசர்வ்ட் பெட்டிகளாக மாற்றப்பட்டுள்ளது. அதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக train number 22157, 22158 Mumbai CSMT Chennai Egmore, Mumbai CSMT superfast express மற்றும் train number 22154, 22153 Chennai Egmore Salem, Chennai Egmore superfast express. இந்த இரண்டு ரயில்களும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இதுவரை இந்த ரயில்களில் ஒரு ஏசி டூ டயர் கோச், நான்கு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஒன்பது ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், இரண்டு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் இருந்த நிலையில், புதிய பெட்டி முறையில் ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பெட்டி முறையானது மும்பை சிஎஸ்எம்டியிலிருந்து செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்தும், சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். மற்றும் சென்னை எழும்பூர் சேலம் சென்னை எழும்பூர் விரைவு ரயிலில் சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்தும், சேலத்திலிருந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறையானது நடைமுறைக்கு வரும். அடுத்ததாக train number 11005, 11006 Dadar Puducherry Dadar express மற்றும் train number 11021, 11022 Dadar Tirunelveli Dadar Chalukya express. இதுவரை இந்த ரயில்களில் ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், மூன்று அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் இருந்த நிலையில், புதிய பெட்டி முறையில் ஒரு ஏசி டூ டயர் கோச், மூன்று ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஏழு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த புதிய பெட்டி முறையானது தாதரிலிருந்து செப்டம்பர் 7ஆம் தேதியிலிருந்தும், மறுமார்க்கமான புதுச்சேரியிலிருந்து செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். மற்றும் தாதர் திருநெல்வேலி தாதர் சாளுக்கியா எக்ஸ்பிரஸில் தாதரிலிருந்து செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்தும், திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறையானது நடைமுறைக்கு வரும். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.